வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோடு பண்ணணும் அப்படின்ற தகவல் வந்து உங்களுக்கு தெரியும். அதில் நிறைய பேருக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது அப்லோட் ஆகலை, அது சேவ் கொடுத்தா சேவ் ஆகலை, இந்த மாதிரி நிறைய இஷ்யூ அப்படின்றது ரெண்டு நாளாக போய்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக இன்றைக்கி ஒரு அப்டேட் அப்படின்றது ஒன்று, ஒரு தகவல் அப்படின்றது ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து இப்போ ரெண்டு நாளாக ஃபஸ்ட் நாளும் அப்லோடு பண்ணி சேவ் ஆப்ஷன் கொடுத்து சேவ் ஆகாமையோ இல்லை சம்திங் ஏதாவது ப்ராப்ளம்னாலேயோ உங்களுக்கு வந்து நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கடைசி வரையும் அப்லோடு பண்ண முடியாமல் முடியாமல் போயிருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் இப்போ வந்து அப்லோடட் அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஸோ உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட்னு இருக்கா இல்லை அப்லோடு பண்ண சொல்லி கேட்குதா அப்படின்றத நீங்களும் செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நார்மலாக வந்து லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போவீங்கள்ல, ஸோ உள்ளே போகிற ப்ரொசீஜர் என்ன அப்படின்றது ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அது எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரிலனா கூட அதை செக் பண்ணிக்கிங்க. லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போய் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா அதை அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்குதா, அதாவது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் அப்படின்னு கேட்குதா இல்லை டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட் அப்படின்னு வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. ஸோ அதை செக் பண்ணிங்க பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் ஆகிடுக்கா ஆகலையா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டுன்னு வந்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சேவ் பண்ணி வராமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஓகேவா? ஒருவேளை உங்களுக்கு சேவ் பண்ணல, சேவ் பண்ணி சேவ் ஆகலை, ரெண்டு நாளாகவும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பட் இப்போ வந்து உங்களுக்கு அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வரலாம், வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று ரெண்டு நபர்களுக்கு வந்திருக்கு, அவங்களும் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க வித் ஸ்க்ரீன்ஷாட்டோட. ஸோ அதை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். வராதவர்களும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு அந்த மாதிரி இதே மாதிரி சேம் ப்ரொசீஜரில் வந்திருக்கு அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது டெக்னிக்கல் இஷ்யூனால ஏதோ சேவ் ஆகாமையோ இல்லை மற்ற ப்ராப்ளம்னால ஏதோ சம்திங் அதனால் வந்து உங்களுக்கு காமிக்காமல் இருந்திருக்கும். பட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது ஃபைனலாக அப்லோட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அது எந்த மாதிரி ஷோ ஆகும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதாவது உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன, நோட்டிஃபிகேஷன் தமிழ் இங்கிலீஷு, நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சு அப்படிங்கிற டேட்டு, அதுக்கப்புறம் க்ளோசிங் டேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன், அதாவது இங்கே என்ன போஸ்டிங்குன்றது மேலே இருக்கும், என்னென்ன போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எல்லாமே வந்துடும். அடுத்து வந்து அப்ளிகேஷன் அப்படின்றது சப்மிட்டட், அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்த இந்த சப்மிட்டட் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். கீழே வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட் அப்படின்னு வருது பாருங்கள். இது வந்து சேவ் பண்ண முடியாமல் இருந்த நபரோட ஒரு இதுதான். அதனால் நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை உங்களுக்கும் சேவ் ஆகலை, சேவ் பண்ண முடியல, உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்னு காமிக்கலை அப்படின்னாலும் நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்லோடட் அந்த இடின்னு இருக்குல்ல, இது இந்த அப்லோடட் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது வராமல் டாக் அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் பண்ணணும் அப்படின்றத அர்த்தம். இந்த வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வியூவும் ஆகாது. அது வந்து அது டெக்னிக்கல் இஷ்யூனாலேயோ இல்லை அவங்க வியூ பண்ணி பார்க்க முடியாத மாதிரி வச்சுருக்காங்களோ தெரில. ஓகேவா? அதனால் அதை நினச்சி பயப்பட தேவையில்ல. இந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இதை செக் பண்ணிங்கனாலே போதும் உங்களுக்கு. இதை தாண்டி வேறு ஒன்றும் அதில் வந்து சேவ் வரலை, வருது வரலை அப்படின்றத தாண்டி இது மட்டும் செக் பண்ணிக்கிங்க, அது போதும். சேவ் வராதவங்களும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா மேபி உங்களுக்கும் வந்து அப்லோடு ஆகிடுக்கலாம். ஸோ அது தெரியாமல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டு கூட இருக்கலாம். ஸோ அதனால் இதை செக் பண்ணி பார்த்துட்டு என்ன அப்படின்றத சொல்லுங்கள். நாளை தினம் தான் கடைசி நாள், அதையும் ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அப்லோடு பண்ண பாருங்கள். அப்லோடு பண்ணாதவங்க ரிஜெக்ட் ஆவாங்களா அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆவாங்க. அவங்க எதுக்காக இதை கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக தான். யாரெல்லாம் அப்லோட் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களாம் வேறு எக்ஸாமுக்கு போயிட்டாங்க, இல்லை குரூப் ஃபோர் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ண தான். அதனால் நீங்கள் கம்மியான மார்க் வாங்கிட்டு நம்ம அப்லோடு பண்ணலைனாலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் எதுவும் மைண்டில் வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த இரண்டு நாட்களில் அப்லோடு பண்ண பாருங்கள். அது முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அப்லோடு பண்ணுங்கள். நாளைக்கு அப்படின்றத எடுத்துக்கிட்டு போக வேண்டாம். நாளைக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரேர் கேஸ். ஏன்னா வந்து வேறு ஆப்ஷனே இல்லைன்றவங்க போகலாம். பட் இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அப்லோடு பண்ணுங்கள். ஏன்னா கடைசி நாளில் ஏற்கனவே ஏகப்பட்ட ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியும். வந்த நாள்லேருந்து இப்படி ப்ராப்ளமாக போய்கிட்டு இருக்குது. இதில் அப்லோடு பண்ண முடியாமல் இன்னும் கடைசி நாளில் இது ஹெவியாக தான் வருமே தவிர குறைய வாய்ப்புகள் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அப்லோடு பண்ணிங்கன்னா தான் உங்களோட உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதனால் அதை பார்த்து கரெக்டாக பண்ணிக்கிங்க. இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.